அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ஒரு எட்டாம் வகுப்புல வந்து ஒரு ஆசிரியர் வந்து பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் அதுல ஒரு மாணவன் மட்டும் எந்தவித ஆர்வமும் இல்லாமல், படிப்பு மீது அக்கறையும் இல்லாமல் வந்து ரொம்பவும் ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கிறான். அந்த ஆசிரியைக்கு அவன் மேல கொஞ்சம் கோபம். ஏன் இப்படி இருக்கிறான், சொல்ற பேச்சை கேட்க மாட்டேங்கிறான், எந்த ஹோம்ஒர்க்கும் பண்ணிட்டு வர மாட்டேங்கிறான், எப்பொழுதுமே ஏதோ வந்து எதையோ இழந்தது போலவே அவன் இருக்கிறான் என்று அவனை வந்து கண்டுக்கல, அப்படியே அவன் போக்குக்கு விட்டுட்டாங்க. காலாண்டு தேர்வு முடிந்த உடனேயே ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட் எல்லாம் எடுத்துக்கிட்டு தலைமை ஆசிரியர் இடத்துல இந்த ஆசிரியர் கொண்டு செல்கிறார். தலைமை ஆசிரியர் ஒவ்வொரு ரேங்க் கார்டை பார்த்துட்டு இந்த பர்டிகுலரா இந்த குறிப்பிட்ட மாணவருடைய ரேங்க் கார்டுல இந்த ஆசிரியர் வந்து எல்லா சப்ஜெக்ட்லயும் ரொம்ப குறைவான மார்க், மூணு சப்ஜெக்ட்ல ஃபெயில் வேற, பிளஸ் ரிமார்க்ல சோம்பேறி, ஆர்வம் இல்லை, அக்கறை இல்லை, கடின உழைப்பு தேவை அப்படி என்று ரெண்டு மூணு ரிமார்க் எழுதியிருக்கிறாங்க. அப்பொழுது அந்த தலைமை ஆசிரியை வந்து அந்த ஆசிரியர் இடத்துல இந்த மாணவர் பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்ட நேரத்துல எதுவும் தெரியாது, நான் இந்த வருஷம் வந்திருக்கிறேன், அவன் கேரக்டர் எனக்கு பிடிக்கல, படிக்க மாட்டேங்கிறான்னு சொன்ன உடனேயே தலைமை ஆசிரியர் அவரிடம் இருந்து அந்த பழைய ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்லாம் எடுத்து ஆறாம் கிளாஸ்ல அவன் ஃபர்ஸ்ட் ரேங்க், ஏழாம் கிளாஸ்ல வந்து ஆஃப் இயர்லி வரைக்கும் அவன் வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் தான். ஆனா வந்து ஃபைனல் எக்ஸாம்ல அவன் மார்க் குறைஞ்சதுக்கு காரணம் அவங்க அம்மாவுக்கு கேன்சர் கண்டறியப்பட்டது. எட்டாம் கிளாஸ் தொடக்கத்திலேயே அவங்க அம்மா இறந்துட்டாங்க. அவங்க அம்மாவுடைய இழப்பின் காரணமாகத்தான் நல்லா படிச்சுட்டு இருந்த பிள்ளை இப்போ இன்னைக்கு ஒரு மாதிரி ஆயிட்டான், தயவு செய்து அவனை நீங்க உற்சாகப்படுத்துங்க அப்படின்னு தலைமை ஆசிரியை அந்த ஆசிரியர் இடத்துல சொல்லுகிறார். இந்த ஆசிரியருக்கு அப்பதான் உண்மையான நிலவரம் புரிகிறது. பிறகு அடுத்த நாளிலிருந்து அவன் மீது தனி கவனம் செலுத்துகிறார், அவன் மீது அக்கறையோடு நடந்து கொள்கிறார். இப்படியாக அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு நல்ல பாண்டிங், ஒரு நல்ல உறவு உருவாகுகிறது. ஆசிரியர் தினம் வந்த உடனேயே எல்லோருமே பல பரிசுகளை வந்து அந்த ஆசிரியர் கொடுத்தாங்க. இந்த மாணவனும் ஒரு சின்ன பாக்ஸ் கொடுத்தான். அது உள்ள வந்து யூஸ் பண்ண ஒரு சென்ட் பாட்டிலும் ஒரு பிரேஸ்லெட்டும் இருந்தது. மற்ற மாணவர்கள் சிரிக்கிறாங்க. இருந்தாலும் இந்த ஆசிரியைக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த சென்ட் எடுத்து அடிச்சுக்கிட்டு அந்த அந்த பிரேஸ்லெட்டை தன்னுடைய கையில கட்டிக்கிறாங்க. இந்த மாணவனுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். அவன் வந்து அந்த ஆசிரியர் தினத்தை எனக்கு மிகவும் பிடிச்சமான ஆசிரியை நீங்க அப்படின்னு ஒரு சின்ன கடிதத்தை எழுதி அனுப்புகிறான். சோ நாட்கள் நகர்கின்றன. அந்த மாணவன் நல்லா படிக்கிறான், காலேஜ் போறான். அதற்கப்புறம் இந்த ஆசிரியருக்கும் இந்த மாணவனுக்கும் உள்ள தொடர்பு குறைந்து விட்டது. பல ஆண்டுகளுக்கு பிறகாக இந்த ஆசிரியர் ரிட்டையர் ஆயிடுறாங்க. அவங்களுக்கு ஒரு கடிதம் வருகிறது அந்த மாணவரிடமிருந்து. என் அன்பு ஆசிரியையே, எனக்கான திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது, நீங்க வந்தா மட்டுமே அந்த திருமணம் உண்மையான மகிழ்ச்சி எனக்கு தரும் என்று சொல்லி அவருக்கான விமான டிக்கெட்டும் அதுல வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆசிரியையும் அந்த கல்யாண மண்டபத்திற்கு சென்ற நேரத்துல அங்க ஒரு ஆச்சரியம். அந்த பொண்ணு மாப்பிள்ளைக்காக போடப்பட்டிருந்த அந்த சேர்களுக்கு அருகில அம்மா என்கிற குறிப்போடு அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு அலங்காரப்படுத்தப்பட்ட ஒரு நாற்காலி வைக்கப்பட்டிருந்தது. இந்த மாணவன் வந்து அவனுடைய மனைவியோடு இந்த ஆசிரியர் காலில் விழுந்து அந்த அம்மா என்று போடப்பட்டிருந்த நாற்காலியில அமரச் செய்து, எங்க அம்மாவுடைய வாசம் உங்ககிட்ட இருந்துச்சு, எங்க அம்மாவுடைய பிரேஸ்லெட் உங்ககிட்ட இருந்துச்சு, இன்னைக்கு நான் வளர்ந்திருப்பது உங்களுடைய ஆசீர்வாதம் தான் அப்படின்னு சொல்லி ஆசிரியர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்களாம். அன்னைக்கு தான் அந்த ஆசிரியைக்கு புரிஞ்சுதான், ஒரு ஆசிரியர் பணி என்பது வெறும் பாடங்களை கற்பிப்பது மட்டுமல்ல, ஒரு அம்மாவாக மற்றவர்களிடத்துல நம்ம நடந்து கொள்வதுதான் அப்படி என்று ஆசிரியர் பணியினுடைய உண்மையான மகத்துவத்தை புரிந்து கொண்டாராம். அன்புமிக்க ஆசிரியர் உறவுகளே, உங்களுடைய ஆசிரியர் பணி என்பது வெறும் கல்வியை கொடுப்பதல்ல, ஒவ்வொரு குழந்தைக்கும் மறு தாயாக பள்ளியில் இருப்பதுதான். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். வணக்கம்.
Indraya Manna.